இருக்கு நீங்க அப்படி தும்பு தும்பா இருக்கு அந்த கீழே.
அதான் குனாஃபா ப்ரௌனி சோஸ், இந்த இதுதான் நல்லா இருக்கும். நல்ல எப்படி வேணும் மனுஷனுக்கு முதல் ஹாப்பி பர்த்டே அப்பா. சிக்கன் கறி.
சில பேருக்கு சொல்லிக்கிறோம் மூணு நேரமும் சோறு சோறு சாப்பிட்டாலும் நாங்கள் ஹாப்பின்னு சொல்லிக்கிறோம்.
சில பேர் இல்லாத நான் தான்.
அதான் இங்க வந்து கேட்ட மாதிரி இருக்கணும் பார்த்தா மதிக்குதாரா.
இது வந்து
நம்ம உள்ள ரியோ ஐஸ்கிரீம் குடிச்ச மாதிரி இருக்கு.
ம் இங்க பாருங்க, வாடு உடுப்பை பாருங்க, எவ்வளவு வடிவான உடுப்பு ஆரியா போட்டிருக்கேன்னு.
பின்ன அந்த சீட்டு
Two. I gave peace. All over. O B Bs. Bell, bell.
எங்கம்மா போறீங்க? எங்க போறீங்க?
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் தெரியுமா? கஸ்பாஸுக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவற்றை பிறந்த நாள் வந்து ரெண்டு கிழமைக்கு முன்னமே முடிஞ்சுது. அப்ப நாங்க இவரை கூட்டிட்டு வர சொல்லி ரெண்டு பேரும் அடம் பிடிச்சி கூட்டிக் கொண்டு வந்து, இவருக்கு லீவ் இல்லை, அதால வந்து பர்த்டே ஒன்றுமே கேக் கூட கட் பண்ணல சின்ன கூட. சரி, அப்ப வெளியில போய் இன்றைக்கு எப்படி டெசர்ட் சாப்பிடணும், இப்படி ஒரு பாருங்க ஐஸ்கிரீம். இது ஃபுல்லாவே வந்து கஸ்பாஸ் வந்து இங்க வந்து எப்படின்னா ஃபுல்லாவே வந்து இனிப்பு வகை தான், ஐஸ்கிரீம் அந்த மாதிரி தான். அப்ப நாங்க இப்போ ஆர்டர் பண்ணிக்கிறோம். என்ன ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த குனாஃபா வந்து ஃபேமஸ் ஆனதுல இருந்து இது வந்து இப்ப புதுசா தானப்பா. போன முறை நாங்க வரும்போது இந்த ப்ரௌனி இல்லை.
ஓ
என்னன்னா குனாஃபா பிஸ்தாட அந்த குனாஃபா சாக்லேட் இருக்குது அந்த மாதிரி தான் இந்த ப்ரௌனி. இது புதுசா வந்திருக்காம சேரிக்கணும். இது வந்து எனக்கு சரியா பிடிச்சது. எப்ப வந்தாலும் இதுதான் எடுப்போம்.
இருக்கு.
இந்த முறை வேற ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறேன். அங்கால ஆரியா தானே தான் ஐஸ்கிரீம் குடி வருது.
அதான் ஹார்ட் நிலைமையில இல்ல இருக்கிறார் ஐஸ்கிரீம் அப்ப என்ன ம் ஐஸ் குடிச்ச வாயெல்லாம் புரட்டி ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு
ஐஸ்கிரீம் குடி அதெல்லாம் பிரட்டி எல்லாம் அடிச்சு குடிச்சு கொண்டிருக்கிறா. மனுஷன் பிறந்த நாள் நீட்டா மனுஷனுக்கு விஷ் பண்ணுவோம். ஹாப்பி பர்த்டே அப்பா. உங்களுக்கு இதுக்காகவே உங்களுக்கு திருப்ப ஒருக்கா விஷ் பண்ணுவோம்.
அதான் பார்த்தீங்க.
இது மூணு தான் இப்போ ஆர்டர் பண்ணிருக்கோம், சாப்பிட போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இவர் எப்படி இருக்கிற ரெண்டு ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும். இதனால் எப்ப வந்தாலுமே இவரை சாப்பிடுறது. ஆனா இவர் வந்து புதுசு, இவரும் இந்த முறை புதுசு தான். இவர் ஆல்ரெடி இருந்தவர், ஆனா இந்த முறை நாங்க எடுத்திருக்கிறோம். இவர் தான் புதுசு. அது எங்க சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, பார்க்கவே வாய் ஊறுது. என்னால வீடியோ எடுக்க இல்லாம இருக்குது. எப்படா இதை சாப்பிடுவேன். ஆரியாவை பார்க்க போறீங்களா? நல்ல முகம் உண்டு.
மற்ற எல்லாரும் எப்படி இருப்பீன்னு மட்டும் கொஞ்சம் தெரியும். ஆனா இவர் எப்படி இருப்பாருன்னு தெரியல. ப்ரௌனி குனாஃபா அந்த இது போட்டு எப்படி வரும் மனுஷனுக்கு முதல்.
ம்
ஹாப்பி பர்த்டே அப்பா. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. அந்த ம் எப்படி இருக்குங்க?
அந்த துபாய் சாக்லேட் ஃபேமஸ் ஆனதுல இருந்து முதலில் இது
ஓ
நல்லா இருக்கு.
ம் ம் இந்த பிள்ளை பியூட்டிப்பா.
வேற லெவல்ல இருக்குது இது.
ம் நல்லா இருக்கு.
என்னப்பா நல்ல ப்ரௌனி.
கலரும் செம்மையா இருக்கு.
ம்
அப்படியே துபாய் சாக்லேட் மாதிரி தான் கடிக்க அப்படி இழுபட்டு கொண்டு வரும், அது மாதிரி வருது. ம்
என்னண்டா அங்க சாக்லேட், இங்க ப்ரௌனி, அதான் டிஃபரெண்ட்.
ப்ரௌனி நல்லா இருக்கு. சும்மா செம்மையா இருக்கு. நான் இன்றைக்கு தான் சாப்பிட்றேன். அன்றைக்கு ஜஸ்ட் துபாய் சாக்லேட் சாப்பிட்டு நான் சாப்பிடுவேன். இன்றைக்கு தான் சாப்பிட்றேன்.
சின்ன நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் விட்டுட்டார்.
ம் இதான் பிடிச்சிருப்பாங்க.
வேணாம், இன்றைக்கு தான் ப்ரௌனி.
எப்படி இருக்கு நீங்க? எப்படி தும்பு தும்பா இருக்கு அந்த கீழே.
அதான் குனாஃபா ப்ரௌனி சோஸ், இந்த இதுதான் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
வேற லெவல்
ம்
நல்லா இருக்கு. இது சூடா இருக்கும், இது சூடாவே சாப்பிட்டுற வேணும். ஆரிச்சு ரெண்டு சொன்னா அவ்வளவுக்கு ஆற முன்னமே இது சூடாவே சாப்பிட்டுற வேணும்.
ம்
எப்ப வந்தாலும் இவர் தான்.
ம் சூடா இருக்குமா இல்ல? ம் நாங்க பிளான் பண்றது இங்க வந்துட்டு எது வடிவா இருக்கோ அதை எடுத்து ஆர்டர் பண்ணுவோம்.
நான் வந்து மாற மாட்டேன், எடுத்ததே எடுத்தது சாப்பிட்டு கொண்டிருப்பேன். இவர் வந்து அப்படி இல்லை, இங்க வந்துட்டு பாப்பேன்,
எது வடிவா இருக்கோ அதை ஆர்டர் பண்றது. இன்றைக்கு வந்து ம் இது பிடிச்சிருக்கு, இதை எடுத்து விட்டு.
சாப்பிடுங்க. வேற லெவல்ல இருக்கிறது ரெண்டு எப்படி இருக்கு?
ம் சூப்பரா இருக்கு.
இந்த ஒயிட் சாக்லேட் இந்த சோஸ் விட்டு தேவையில்லை. நான் இந்த முறை கொஞ்சமா விட்டுக்கிறேன். நார்மலா நிறைய விடுற மாதிரி அப்பா, இந்த முறை கொஞ்சமா
ம் இன்றைக்கு கொஞ்சம் நீங்க லேட் பண்ணிட்டீங்க இன்னைக்கு சாப்பிட. அப்படி இல்லையா?
நிறைய விடுறது. இதுல நல்லா இருக்கு. இது என்னோட எப்பயுமே பிடிச்ச சாப்பாடு இது எனக்கு.
இந்த ஐஸ்கிரீம்ல இருந்து பிஸ்கட் எனக்கு தந்துருக்கிறா.
அவ இவர் ஐஸ்கிரீமாவா வாங்கிட்டா.
அவ எப்ப வந்து அவ வந்து அவளுக்கு ஐஸ்கிரீம் பண்ணா இதுதான்.
எப்ப வந்தாலும்
இது இதுல கொடுத்தா ம்
அவ பொறுத்த வரைக்கும் இதுதான் ஐஸ்கிரீம். இப்ப எப்படி நீங்க கப்பில கொடுத்தா என்ன, என்ன கொடுத்தானே இல்ல, இப்படி கோன்ல கொடுத்தாதான் அவ பொறுத்த வரைக்கும் அது ஐஸ்கிரீம்.
இப்படி கொடுத்தா இப்ப இப்படி கொடுத்தா இப்ப தன்னை ஏமாத்துது. ஐஸ்கிரீம் பண்ணிட்டு இதை சாப்பாடு தந்து ஏமாத்துறாங்க. தலை வாக்கிது வேணும் சொல்லி கொஞ்சம் குடிச்சிட்டு தந்தாங்க, கீழே கடிச்சு வச்சுக்கலாம்.
எப்ப ஒரு சைஸ் தான்.
எப்படி பழங்கள் போட்டிருக்கணும்.
ஆ
இது நல்லா இருக்கு. எங்கட ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி இருக்கு. எங்கட ம் மாம்பழம் இது வந்து
நம்ம ஊர்ல ரியோ ஐஸ்கிரீம் குடிச்ச மாதிரி இருக்கு.
ம் ம் எங்கட ஊர்ல ரியோ லிங்கம் அந்த மாதிரி இருக்குது.
ம்
ரியோ லிங்கம் அப்ப அந்த டேஸ்ட் இல்ல.
ம்
ரியோ ஐஸ்கிரீம் லிங்கம் அதுங்க
எனக்கு லிங்கம் தெரியாது, ரியோ தெரியும்.
சாப்பிட ஓகே. ஆனா புரட்டுது கொஞ்சம் இது. ஆனா இதுவும் அதுவும் நல்லா இருக்கும்.
ம்
ஆரியா அதை பறிச்சிட்டுது, ஏதோ கலர்ஃபுல்லா இருக்குன்னுட்டு
அது அதுக்கு இருக்கிற கிவி பழங்கள் எல்லாத்தையும் பொறுக்கி சாப்பிட்டுருக்கு.
பழங்கள் சாப்பிடப்படுது. எனக்கு இது நூறுக்கு எழுபது.
எழுபதா?
உங்களுக்கு
நூறுக்கு அறுபது. ஆனா உங்க நீங்க எடுக்கிறதே நல்லா இருக்கு, வளமையா எடுக்கிறது நல்லா இருக்கு.
ஆறு. இது சூடா இருக்கிறபடியா இது வந்து எப்பயுமே பெஸ்ட் தான். ஆனா அந்த ஐஸ்கிரீம் வேற லெவல்ல இருக்கு. எங்கட ஒரு அந்த மாதிரி தான் இருக்கப்பா. அதுவும் அந்த மாம்பழம், மாம்பழத்துல நல்லா இருக்கு. மாம்பழத்தின் ஃப்ளேவர் பிடிக்கிறாங்களுக்கு அந்த ஐஸ்கிரீம் பிடிக்கும். ம் ஆனா இது கொஞ்சம் தூரங்கிறது கஷ்டமா இருக்கு. நீங்க இதை சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு முடிக்கிறேன்.
இனிப்பு நிறைய சாப்பிடல, அது இனிப்பு
ஏன்னா நீங்க அவருக்கு நார்மலா இனிப்பே பிடிக்காது. இந்த எங்களுக்காக தான் கூட்டிக் கொண்டு வந்தேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை நீங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நான் சாப்பிடுறேன்.
சாப்பிட்டு முடிக்க சரி. கடைசியா எப்ப வந்த நாங்கண்டா இதுவும் ஹஸ்துவும் ஆஹ் அந்த டைம் வந்து நாங்க வீட்டை வந்து நின்ன டைம் வந்து நாங்க. அதுக்கு பிறகு வேற இல்லை. என்னன்னு கேட்டா இவருக்கு இனிப்பு பிடிக்காதபடியா பெருசா இப்படி வார இல்லை. அதுக்கு முதல் என் பிறந்த நாளுக்கு வந்ததுக்கு பிறகு கஸ்துவையும் நிடுவையும் கூட்டி கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் வாரம். ஆரியா வரும் சில வழியில போயிட்டிடம். இதுலையும் குறை குறை, இதுல ஒரு குறை, இதுல ஒரு குறை, இங்கே ஒரு குறை, இது கொஞ்சம் கூட கிடக்கு. என்னன்னு கேட்டா இப்ப நான் தான் முடிக்கணும். இங்கே பாருங்க, நாங்க வரும்போது அப்படியே கடைக்கு போயிட்டு சாமான் வாங்கி கொண்டு வந்தது. இங்கே ஊர்கோழி, ஆஹ் ஊர்கோழி வாங்கி கொண்டு வந்திருக்கேன். என்ன செய்ய போறேன்டா, இப்போ புட்டு வச்சு ஊர்கோழி குழம்பு தான் வைக்க போறேன். இவருக்கு இரவு சாப்பாட்டுக்கு. எனக்கு வயிறு ஃபுல்லாயிட்டு வயிற்றுக்கு கொஞ்சம் இடமும் இல்லை, எனக்கு சாப்பிட்ற ஐடியாவும் இல்லை இன்றைக்கு நைட்டுக்கு. இது இவருக்கும் மற்ற ஆர்யாவுக்கும் சமைச்சிருந்தா சரி. இப்போ குழம்பும் வச்சுட்டு புட்டு ஒன்று அழிச்சு விட போறேன். ஏன்னா மூன்று பேருக்கும் ஆர்டர் பண்ணினேன். ஆனா மூன்று பேர்ட்டையும் நான் மட்டும்தான் சாப்பிட்டது. ரெண்டு பேரும் வந்து வேணாண்டுட்டினம், இடையிலேயே பாதி சாப்பிட்டுட்டு பாதி வேணாண்டுட்டினம். ஃபுல்லா நான் தான் சாப்பிட்டது. அதால எனக்கு என்ன சொல்றது, சாப்பாடு கூடி இங்க வரைக்கும் நிக்குது எனக்கு. அதை விட இனிப்பு தானே இப்ப அது திகட்டுது. அந்த சாப்பாடு நிக்கவே அப்படி இருக்குது. இவருக்கு ஒரு குழம்பு ஒன்று வச்சுட்டு இவாக்கும் ஏதாச்சும் செய்துட்டு ஒரு புட்டை வச்சு விட்டா இன்றைக்கு ஓகே எனக்கு. இது ஊர்கோழி. இப்ப அவையர் வந்து வெட்டி தந்திருக்கணும். ஆனா கொஞ்சம் பெருசு பெருசா தான் வெட்டி தருவினம். ஊர்கோழி என்ன இன்னும் கொஞ்சம் சின்ன நாக்கினா தான் நல்லா இருக்கும். இங்க பாருங்க இவ்வளவு பெருசா இருக்குது. இப்ப இதை வந்து எல்லாத்தையும் ட்ரெண்ட் ஆக்க வேணும். ஆனா வெட்டி தந்திருக்கணும். ஆனா நாங்க கொஞ்சம் குறு குட்டி குட்டியா தான் வெட்டுறது. ஊர்கோழி என்ன ஆ பெருசுண்டா நல்லா இருக்காது. அப்ப இனி இதை ரெண்டு ரெண்டா ஆக்க வேணும்.
இன்னைக்கு சரியான பசி. இப்பதான் குளிச்சு குளிச்சு வந்து வந்து இருக்கிற வடிவா சாப்பிடுறதுக்கு. என்ன அங்க வச்சு மனுஷி மட்டும்தான் சாப்பிட்டது. நான் வடிவா ஐஸ்கிரீம் குடிச்சது மனுஷி மட்டும்தான், நான் குடிக்கல வடிவா.
அது சரி, உங்களுக்கு பிடிக்கல.
உம் அப்படி எனக்கு இனிப்பு உம் இனிப்பு பிடிக்காது எனக்கு.
மூண்டி வேட்டையும் மூண்டி வேட்டையும் சாப்பிட்டது நான் தான்.
ஆரியா ஆரியா
மூண்டி வேட்டையுமே நான் தான் சாப்பிட்டேன்.
அதான் ஆரியாவும் ச- ச- குடிக்கல. உம் நான் பத்து பேருக்கு அவாவும் வெளியில இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
மூண்டி வேட்டை
உம் எனக்கு மூன்று நேரமும் புட்டு தந்தா கூட நான் சாப்பிடுவேன். உம் சில பேருக்கு சொல்லுவேன், மூணு நேரமும் சோறு சா- சோறு சாப்பிட்டாலும் நாங்க ஹாப்பின்னு சொல்லுவேன்.
சில பேர் இல்லாத நான் தான்.
ஆஹ் அதான் இங்க வந்து கேட்ட மாதிரி இருக்கணும். பார்த்தா மனுஷி தாராம் மனுஷிக்கு ஆஹ் மனுஷி மனுஷன் ஃபேமிலி எல்லாரும் என்ன சொல்ற, மூன்று நேரமும் சோறு கொ- சோறு சோறு சாப்பிட்டா கூட ஓகே வாங்க.
நானும் எங்களோட ஃபேமிலியும் தான்.
எனக்கு அப்படி இல்லை, மூன்று நேரமும் எனக்கு புட்டு தந்தா கூட எனக்கு ஓகே தான். சில வேளை நான் மத்தியானம் வீட்டை நின்றா இரவு நான் இரவு வச்ச புட்டத்தை நான் மத்தியானம் சாப்பிடுவேன், நான் எனக்கு பிடிக்கும். ஆனா பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கும் அப்படித்தான், அப்பாவுக்கும் புட்டு தான் பிடிக்கும். அப்பா
எனக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு இந்த ஆரியாவுக்கு ஒரு தீத்த வேணும். ஆரியாவுக்கு மீன் சொதி வச்சபடியா இப்ப எண்ணெயில எல்லாம் அலைவா ஒரேடியா வாக்கும் வடிவா இருக்கா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா. அப்புறம் திருப்ப ஒருக்கா வாங்கி தீத்தி போட்டு
ம், எப்பயுமே அப்படித்தான் செய்யறது. முதல்ல அவ அவ ஆசைக்கு போட்டு கொடுக்கறது, அவ இருந்து சாப்பிடுவா, மெது மெதுவா எடுத்து சாப்பிடுவா. அப்ப எந்த எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு காணும் பண்ண அப்புறம் பென்சில் அடிச்சு அடிச்சு சுத்திட்டு கத்த கத்த
மிச்சத்தை இப்ப பாட்டுக்கு நடக்குது. அங்க வெளியில பாட்டு பாடி பாடித்தான் சாப்பிடப்படுது.
உம் பாடி பாடி உம்
சிக்கன் கறி எனக்கு இன்றைக்கு சாப்பாடு நினைக்கவே ஏதோ செய்யுது.
சரி, எனக்கு பசி என்றா மா, வேற லெவல் பாரு.
மூன்று பேர் சாப்பிட்டா மூன்று பேர்த்தையும் நான் தான் சாப்பிட்டது.
ஓ ஆர்டர் பண்ணிட்டு நாங்க சாப்பிடல.
மூன்று இதையும் சாப்பிட்டேன். விட்டுட்டு வரவும் ஒரு மாதிரி இருந்தது. மூண்டையும் அப்படியே சாப்பிட்டு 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 சாப்பாடுன்னு இங்க வரைக்கும்.
அந்த போட்டோ பாத்தீங்கன்னா அந்த மூணு சாப்பிட்டுனா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்க மாட்டேன்.
அச்சோ கடவுளே, நல்லா இருக்காப்பா கறி.
வேற லெவல்,
ம்
வேற லெவல் சூப்பரா இருக்கும். உண்மைதான், என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு சா நம்ம சாப்பாடு சாப்பாடு தான், சூப்பரா இருக்கு. ஆனா நான் சொன்ன மாதிரி தான் கேமரா ஓன் பண்ணிட்டு சாப்பிடலாம்.
இங்கே சிக்கனை விட உட்கோழி நல்லா.
நம்ம தான் ஒரு ஒரு தான் டேஸ்ட்.
அந்த கறியே வாசமா இருக்கும். சிக்கன் என்ன மாதிரி எனக்கு தெரியாது, அந்த குழம்பே வந்து வாசமா இருக்கும்.
உண்மைதான். ஆனா போராடி சாப்பிடுறதுதான் பிரச்சனை.
உம் இனி இவர் சாப்பிட்டுட்டு நிறைய சமைச்சிட்டு நாளைக்கு மனுஷன் ஓகே, மனுஷன் இதையே சாப்பிட்டுட்டு
நாளைக்கு வேற சில சமைச்சு வச்சிருக்கு.
இதையே நாலரைக்கு எழும்பி போயிடுவேன். அதால இவர் எப்படியுமே
நாளைக்கு நானும் ஆரியாவும் தான் ஃபுல் டே வீட்டை. சரி நாலரைக்கு போச்சுன்னா வீட்டை வேற ஒரு அஞ்சரை ஆகுமே.
இரவு ஏன்னா நாளைக்கு அதுவும் சண்டே என்றபடியா தான் அப்படி இல்லாட்டிக்கு நோம்பலா வேறு நாள் எல்லாம் வேற ஏழரை எட்டு மணியா.
ம் அஞ்சரை ம் எட்டு மணி ஆனா நாளைக்கு சண்டே வழியா மனுஷன் வந்து நானும் ஆரியாவும் இப்ப புல் இருக்கிற படுத்தோம்டா. நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு எங்க அம்மா அடிப்பா, அம்மா தங்கச்சி எல்லாம் குரூப் கால் அடிக்கணும், அதுக்கு தான் எழும்புவோம். அதுவே ரெண்டு ஒன்று ரெண்டு
அது பரவாயில்ல, என்னையும் கனெக்ட் பண்ணி விடுவேணும். அங்க நிக்க கிரு கிருன்னு போன் என்னடா செக் பண்ணினா குரூப் கோல்ல எல்லாம் இருப்பிடும்.
அது பழக்க தோசம் பழக்க.
குரூப் கோல்ல இது வந்திருக்கோம் இவன் இதண்டி இருக்கணும்னு அப்புறம் கட் பண்ணி போட்டு நிக்கிறது.
ம்
நான் இப்ப சமைக்கிறது இப்ப நாளைக்கு சாப்பிட்டுட்டு விடிய எழும்பிவினோம், லேட்டா தான் எழும்பினோம். எப்படியுமே பதினொன்று பன்னெண்டு மணிக்கு எழும்பி ரெண்டு பேரும் ஆடி பாடி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் வர்றதுக்கு சமைச்சு எதுவும் வச்சிருப்பினோம் ஏதாச்சும்.
எங்க அப்பா எல்லாம் எங்க ஊர்ல ஒன்பது மணிக்கு வேலைக்கு போவாரு,
ம் ம்
மூன்றரைக்கு எல்லாம் வந்துருவாரு வீட்டுக்கு.
மாமா அரசாங்க வேலைன்றபடியா.
இல்ல அதே எங்களுக்கு பெருசா இருக்கும். அப்ப யோசிக்கிறோம், அப்பா விடிய போயிட்டு இரவு தான் போறாங்க. இப்ப நாம போனா நாங்களாவது பரவாயில்ல, இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நடிச்சாமத்தெல்லாம் வீட்டை வருவாங்க.
உம்
நானாவது பரவாயில்ல, ஏதோ இருட்டினோட வந்துருவேன் வீட்டை. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், உண்மையாவே நல்லா இருக்கும்.
சூப்பர்.
ம்
நீங்களும் அப்படி ஒரு புட்டு மாவிச்சு, புட்டுன்னு எப்படி சொல்ற, வெள்ளை புட்டு தான் பிடிக்கும் எனக்கு.
ம்
ஒரு வெள்ளை புட்டு மாவிச்சு
அரிசி எல்லாம் கலந்தா கூட மனுஷன் மணந்து கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்ச தெரியாம கொஞ்சம் கலப்பம் பண்ணிட்டு. அந்த மாமி வந்த ஊர்ல இருந்து ஒரே அரிசி அனுப்புறவா, அங்க கிடக்குது என்னட்ட ஒரு பெரிய ஒரு இது டப்பா ஃபுல்லா. சரி அதை முடிப்ப மண்டுட்டு என்ன செய்வேன், கோதுமை மாக்கோ கொஞ்சமா கலந்து எப்படி கண்டுபிடிப்பாருன்னே தெரியல. எனக்கு நீ அரிசிமா கலந்தனியா?
பார்சல் போட்டாலும் வேண்டாம் வேண்டாம் இந்த அரிசிமா அனுப்பி கொண்டே இருப்பான்.
நான் அரிசிமா கடை ஒண்ணு போட போறேன்.
அதான் உண்மை, அனுப்பி கொண்டே இருப்பான்.
ம் போட்டு விட்டா கொஞ்சம் போட்டு போட்டு சாப்பிடுங்களா?
நான் போவேன் அரிசி பாவம் சமைச்சதை நான் போட்டு நான் சாப்பிடுறேன். வேற லெவல்
ம்
பிடிச்சிருக்கு. வேற லெவல் சாப்பிடுமே
ரஜினி சாப்பிட போறேன். நான் ஆர்யாவோட கொஞ்சம் சண்டை பிடிக்க போறேன்.
இல்லைங்களா? இப்ப நான் இப்போ இப்போ போனை ஓப்பன் ஆகிட்டேன்டா, இப்ப கேட்கும் சண்டை சத்தம் கேட்கும்.
சாப்
இந்த ஊர் குழாயடி சண்டை சத்தம் கேட்கும். ஆரியா யா இது ரெண்டு பேருக்கும் சண்டை பிடிக்கிறேன். உங்களுக்கு வேணுமென்னா நான் ஒரு நாளைக்கு இப்படி போனை ஓப்பன் ஓன்ல வச்சு விடுறேன். ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும் பொழுது
அச்சோ ஆர்யா சாப்பிடுறது பயங்கர ஒரு கல்வி உண்டு. ஆர்யா சாப்பிடாத ஆர்யா இப்ப விளையாடுது. இப்ப என்னன்னா புட்டெல்லாம் அலைஞ்சு கிளைஞ்சு இப்ப எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறா. இப்ப நான் போய் வேண்டினோடனே தெரிஞ்சிருமா வாக்கு நான் தீட்ட போறேன்ண்டு அப்படியே ஓடும் திரும்பி பார்த்து பார்த்து சட்டியை வச்சுட்டு மேல போகும் கீழே வேற ஓடும் ஆர்யா.
ஓடும் மேல வருவா எல்லோரும்.
ஓட ஓட பிடிச்சி இழுத்து வச்சு தீட்ட வேணும். இப்ப ஓகே நான் இனி அவாக்கு சாப்பாடு தீட்ட போறேன். ஏன்னா டைம் ஆயிட்டு பிள்ளைக்கு வர இங்க ஆறு முப்பத்தஞ்சு.
ம்
இனி ஓகே நான் இனி தீத்திட்டு குளிப்பேன். சரி ஓகே பாய்.
ஓகே பாய்.